அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருந்தோம். UGTRB exam இருந்ததால் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 20 நாளாக TNPSC preparation video போடாமல் இருந்திருந்தோம். இன்னையிலிருந்து ஒரு நாளைக்கு 2 வீடியோஸ் இல்லை 3 வீடியோஸ் நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்போ இன்னைக்கு இது வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம், என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போது பொதுத்தமிழ் பகுதி ஆ இலக்கணத்தில் பொருத்துதல் பார்த்துட்டோம். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல்களும் ஆசிரியர்களும் முன்னாடி பார்த்துட்டோம். தொடரும் தொடர்பு அறிதலும், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள், அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள் இதுவுமே பார்த்துட்டோம். பிரித்து எழுதுக, எதிர்ச்சொல், பொருந்தாத சொல்லை கண்டறிக, பிழை திருத்தம். இந்த பிழை திருத்தத்தில் சந்திப்பிழை நீக்குதல், இதில் வல்லினம் மிகும் இடங்கள், மிகாத இடங்கள் இது வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். இதன் பிறகு நம்ம பார்க்க இருக்கக்கூடியது ஒருமை பன்மை, மரபு பிழைகள், வழுவுச் சொற்கள், பிறமொழி சொற்களை நீக்குதல், இதிலிருந்து தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க இன்றைக்கி நம்ம ஒருமை பன்மை பிழைகள் பற்றி பார்க்கலாம். பகுதி ஆ 6. முதலாவதாக சந்திப்பிழை பார்த்துட்டோம். இரண்டாவதாக ஒருமைப்பன்மை. இதில் முதல் ஒருமைப்பன்மை அப்படிங்கிறது இரண்டாவது பகுதியில் முதல் பகுதி ஒருமைப்பன்மை பிழைகள். இதில் இங்கிலீஷில் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சிங்குலர் ப்ளூரல் அப்படின்னு சொல்லுவாங்க. என் தமிழ் இலக்கணம் அப்படிங்கிறத. தமிழில் விகுதியை கொண்டு நாம் பால், எண், திணை, இடம், காலம் இவற்றை அறிந்து கொள்ள முடியும். எண் என்பது தமிழ் இலக்கணத்தில் எண்ணிக்கையை குறிக்கும் ஒரு சொல். தமிழ் மொழியில் பெயர்ச்சொல், வினைச்சொல் இரண்டுமே எண் குறிப்பனவாக உள்ளன. தமிழ் இலக்கணத்தில் எண் இருவகைப்படும். அவைதான் ஒருமை எனப்படும் சிங்குலர், பன்மை எனப்படும் ப்ளூரல். ஒன்றினை குறிப்பது ஒருமை, ஒரே ஒரு பொருளை குறிப்பது ஒருமை. ஒன்றுக்கு மேற்பட்டவற்றை குறிப்பது தான் பன்மை. எடுத்துக்காட்டு ஒருமை பன்மைக்கு எடுத்துக்காட்டு பார்க்குறோம். பூ ஒருமை, பூக்கள் பன்மை. முள் ஒருமை, முட்கள் பன்மை. புலி ஒருமை, புலிகள் பன்மை. யான் ஒருமை, யாம் யாங்கள் அப்படிங்கிறது பன்மை. நான் ஒருமை, நாம் நாங்கள் என்பது பன்மை. பெயர் ஒருமையில் இருந்தால் வினையும் ஒருமையிலேயே இருத்தல் வேண்டும். எடுத்துக்காட்டு திருடன் பிடிபட்டான்.
பெயர் பன்மையில் இருந்தால் வினை முடியும் பன்மையிலேயே இருத்தல் வேண்டும். திருடர்கள் பிடிபட்டனர். இப்போ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தாலே நமக்கு தெரியும். ஒருமை பன்மை, திருடன் பிடிபட்டான், திருடர்கள் பிடிபட்டனர். அடுத்ததாக அறுவகை பெயர் சொற்கள், அதில் ஒருமை பன்மை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். பொருள், அதில் ஒருமை மலர், பன்மை மலர்கள். இடம் மலை, மலைகள். காலம் நொடி, நொடிகள். சினையில் விரல், விரல்கள். குணம் அழகு அப்படின்னா பல்வகை அழகு, பன்மையிலையும் அழகு அப்படின்னு சொல்கிறோம். தொழிலில் செலவு, பன்மையில் செலவுகள். அடுத்தது வினைச்சொல்லில் ஒருமை பன்மை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வா எனும் வினைச்சொல்லுக்கு ஒருமையிலன்னா வந்தான் அப்படின்னா அவன், அவன் வந்தான். பன்மையிலன்னா வந்தார்கள் அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்டோர் வந்தார்கள், அப்போ அவர்கள். விரி வினைச்சொல் விரிந்தது ஒருமை மலர். விரிந்தது எதுதான் விரியும்? மலர் தான் விரியும். அதனால் மலர் விரிந்தது. பன்மையில் சொல்லும்போது விரிந்தன, மலர்கள் விரிந்தன. மொழி இலக்கணத்தில் எண்ணிக்கையை குறிக்கும் இலக்கண வகைகள் ஒன்றுதான் இந்த ஒருமை. ஒருமை ஒன்றை குறிக்கும். எடுத்துக்காட்டு கண் என்னும் சொல் ஒரு கண்ணை குறிப்பதால் இது ஒருமை சொல் எனப்படுகிறது. உயர்திணையில் ஆண்பால் வந்தான், பெண்பால் வந்தாள் ஆகிய இரண்டும் ஒருமை. அஃறிணையில் ஒரு பொருளை குறிப்பது ஒருமை. பல மொழிகளில் ஒருமையுடன் பன்மை என்னும் பலவற்றை குறிக்கும் இன்னொரு எண் வகை காணப்பட வேறு சில மொழிகளில் இரண்டை குறிக்கும். இருமை என்னும் எண் வகையும் உள்ளது. ஒருமை பெயர்ச் சொற்கள் பழம், குடை, நிழல், ஒளி, பறவை இவையெல்லாமே ஒருமை பெயர் சொற்கள். ஒருமை சொற்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செய் என்னும் வினைச்சொல் வேறுபாடுகளின் ஒருமை வடிவங்கள். அடுத்ததாக இடங்கள் அடிப்படையில் எப்படின்னு பிரிக்கிறோம். தன்மையில் பால் இல்லை, இறந்த காலம் செய்தேன், நிகழ்காலம் செய்கிறேன், எதிர்காலம் செய்வேன். முன்னிலையில் பால் இல்லை, இறந்த காலத்தில் செய்தாய், நிகழ்காலம் செய்கிறாய், எதிர்காலம் செய்வாய். படர்க்கையில் ஆண் பால் வந்துச்சுன்னா செய்தான், இறந்த காலம்.
நிகழ்காலத்தில் செய்கிறான், எதிர்காலத்தில் செய்வான். படர்க்கையில் பெண்பாலில் செய்தாள், நிகழ்காலத்தில் செய்கிறாள், எதிர்காலத்தில் செய்வாள். ஒன்றன் பாலில் இறந்த காலம் செய்தது, நிகழ்காலம் செய்கிறது, எதிர்காலம் செய்யும். இது ஒருமையை பார்த்தது. அடுத்ததாக பன்மை. ஏற்கனவே பார்த்துருந்தோம், இருந்தும் கூடுதலாக பன்மை என்னும் பலவற்றை குறிக்கும் இன்னொரு எண் வகை தான் இந்த பன்மை. உயர்திணையில் பலர்பாலை குறிக்கும் பெயர்ச்சொல் பன்மை. அஃறிணையில் கள் என்னும் விகுதி பெற்று வரும் சொற்கள் பன்மை. எடுத்துக்காட்டு, மலர் விரிந்தது, இதில் மலர் என்பது ஒருமை. மலர்கள் விரிந்தன, இதில் மலர்கள் என்பது பன்மை. அடுத்ததாக பன்மை பெயர் சொற்கள் பழங்கள், குடைகள், நிழல்கள், பறவைகள். அடுத்ததாக பன்மை வினைச்சொற்கள். பன்மை வினைச்சொற்கள் அப்படிங்கிறது வா என்னும் வினைச்சொல் வேறுபாடுகளின் ஒருமை வடிவங்கள். வா அப்படிங்கிறது பார்த்தோன்னா வருகின்றார்கள் அப்படின்னு சொல்லும். பால் பலர்பால், எண் பன்மை, திணை வந்து உயர்திணை, இடம் படர்க்கை, காலம் நிகழ்காலம். வந்தார்கள் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா பலர்பால் தான். எண் வந்து பன்மை, திணை வந்து உயர்திணை, இடம் வந்து படர்க்கை, காலம் இறந்த காலம். வருவார்கள் அப்படிங்கிறது பலர்பால், எண் வந்து பன்மை. வருவார்கள் அப்படிங்கிறது பலர்பால், பன்மை, உயர்திணை, திணை வந்து உயர்திணை, இடம் வந்து படர்க்கை, காலம் வந்து எதிர்காலம். வருகின்றார்கள் அப்படிங்கிறது பால் பலர்பால், எண் பன்மை, திணை உயர்திணை, இடம் படர்க்கை, காலம் நிகழ்காலம். இப்போ இந்த ஒருமை பன்மைக்கு இல்லாமல் அடுத்ததாக ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா பால் பகா அஃறிணை பெயர் அப்படின்னு சொல்கிறோம். கல் விகுதி பெறாமல் வினைமுற்றால் பல பொருளை உணர்த்தும் பன்மைகளும் உண்டு. இதனை பால்பகா அஃறிணை பெயர் என்பர். ஒருமை பன்மை பிழை சொற்கள் இணைந்து சொற்றொடரை உருவாக்குகின்றன. சொற்றொடரை அமைக்கும்போது பல்வேறு பிழைகள் நம் ஏற்படும். ஒருமை பன்மை பிழைகளும் காலப்பிழைகளும் அடிக்கடி ஏற்படும் பிழைகளாகும். எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா காற்று வீசின, மரங்கள் அசைந்தது. இது வந்து சரியான கூற்று கிடையாது. அப்போ என்ன அப்படின்னா காற்று வீசின தவறு. என்ன அது? காற்று வீசியது, மரங்கள் அசைந்தன என்பது சரியான வாக்கியம். இரண்டாவதாக, தங்கப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றான். இரண்டு பேர் இருக்கிறாங்க. சென்றான் ஒருமையை குறிக்குது. அப்போ என்னன்னு சென்றனர் அப்படிங்கிறது சரியான வாக்கியம். தமிழில் வருகின்றேன், வருகின்றாய், வருகிறான், வருகின்றது, வருகின்றன என்ற வினைச்சொற்களில் தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய இடங்களையும் ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் ஆகிய பால்களையும் ஒருமை, பன்மை எண்ணையும் காண முடியும். இந்த சொற்களுக்கு முன்னால் நான், நீ, அவன், அது, அவை என்ற சொற்களை இட வேண்டியது இல்லை. பார்த்தோம் அப்படின்னா நான் வருகின்றேன், அவன் வருகின்றான், அது வருகின்றது, அவை வருகின்றன, நீ வருகின்றாய். அடுத்ததாக வினைமுற்று சொல்லில் உள்ள விகுதியை கொண்டே பால், எண், திணை, இடம், காலம் எல்லாவற்றையும் காண முடியும். காலம், இடம், பால், திணை, எண் இதற்கான வேறுபாடு இப்போ பார்க்குறோம். வருகின்றான் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதை வச்சு அந்த மேலே சொன்ன எல்லாத்தையும் காண முடியும். இது எந்த பால்? ஆண் பால். எண் ஒருமையா பன்மையா? ஒருமை. திணை அப்படிங்கிறது உயர்திணையை குறிக்கக்கூடியது. இடம் படர்க்கை. காலம் நிகழ்காலம். அதுபோல் இந்த வருகின்றான், வருகின்றாள் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வருகின்றாள் அப்படின்னா யாருது? ஆண் பாலா பெண் பாலா? பெண் பால். தன்மை ஒருமையா பன்மையா? ஒருமை. உயர்திணையா அகிரிணையா? உயர்திணை. தன்மை சரி. இடம், இடம் வந்து படர்க்கை. காலம் வந்து நிகழ்காலம். வருகிறாள் என்பது நிகழ்காலம். வருகின்றது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றன் பால். அது எது சொல்கிறோம் அப்படின்னா பால் அப்படிங்கிறது ஒன்றன் பால். இது வந்து ஒருமையை தான் குறிக்கும். ஆனால் இது என்னது? உயர்திணை இல்லை, அகிரிணையை குறிக்கக்கூடியது. இடம் வந்து படர்க்கை, காலம் வந்து நிகழ்காலம். வந்தான் ஆண் ஒருமை தான், உயர்திணை தான், படர்க்கை, இறந்த காலம். வந்தான் என்பது இறந்த காலம். வந்தான், வந்தாள், ஆண்பால் பெண்பால் மட்டும்தான் மாறுபடுமே தவிர மீதி எல்லாமே அப்படியே வரும். அடுத்ததாக வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றன் பால், ஏதோ ஒன்று தான் வரும், அதான் ஒன்றன் பால் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஒருமையை குறிக்கக்கூடியது. அகிரிணை, படர்க்கை, இறந்த காலம். வந்தது அப்படிங்கிறது. வருகின்றார்கள் அப்படின்னா பலர்பால், ப்ளூரல் ஃபார்ம், பலர்பால்.
ப்ளூரல் ஃபார்ம், உயர்திணை, படர்க்கை, நிகழ்காலம். வந்தார்கள் அப்படின்னோம்னா பலர்பால், பன்மை, உயர்திணை, படர்க்கை, இறந்த காலம். வருவார்கள் அப்படிங்கிறது எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய பலர்பால், பன்மை, உயர்திணை, படர்க்கை. வந்தேன் அப்படிங்கிறது என்னது? வந்தேன் அப்படிங்கிறது ஆண் பாலை குறிக்கக்கூடியது. ஒருத்தவங்க தான் வருவாங்க, ஒருமை, உயர்திணை, தன்மை, இறந்த காலம். இது போல் பார்க்கலாம். வருவோம், வந்தன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அதே தாங்க. இப்போது ஒரு பொருள் சொன்னோம்னா அது ஒருமையில் என்ன, பன்மையில் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒருமை அப்படின்னா யான் அப்படிங்கிறது ஒருமை, பன்மையில் எழுதும்போது யாம், யாங்கள். நான் ஒருமை, அதனுடைய பன்மை நாம், நாங்கள். பேருந்தில் எழுதி போட்டிருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். நான், நீ என்று சொல்லும்போது உதடுகள் ஒட்டாது. நாம், நாங்கள், நாம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் உதடு ஒட்டுன்னு சொல்கிறது போல், நான் அப்படிங்கிறது ஒருமை, நாம், நாங்கள் அப்படின்னு சொல்கிறது பன்மை. முன்னிலை பெயர்கள் சொல்கிறோம் அப்படின்னா நீ ஒருமை, பன்மையில் நீர், நீங்கள். படற்கையில் ஒருமை, அவன், அவள், அவர்கள். அது, அவை. தம்பி, தம்பிமார். இப்போ நம்ம இந்த வார்த்தையெல்லாம் நம்ம பயன்படுத்துறது கிடையாது. தம்பி அப்படிங்கிறது ஒருமை, அதே பன்மையில் சொல்லணும் அப்படின்னா அது தம்பிமார், தம்பிமார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தம்பிமார் அப்படிங்கிறது தான் சரியானது. தங்கை ஒருமை, தங்கைமார். கண், கண்கள். நரி, நரிகள். அவன், அவள் அப்படிங்கிறது ரெண்டு பேர்த்துக்குமே ப்ளூரல் ஃபார்மில் சொல்லும் பொழுது அவர்கள். அது ஒருமை, அவை பன்மை. அடுத்ததாக பிழை, அதுக்கான சரியான திருத்த வாக்கியம். அவைகள் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவை, அவை அப்படின்னாலே அது ப்ளூரல் ஃபார்ம் தான். அதுக்கும் அவை கல் அப்படின்னு சேர்க்கக்கூடாது. அதுகள் அப்படிங்கன்னு சேரக்கூடாது. அது அப்படின்னாலே அது ப்ளூரல் ஃபார்ம். அப்போ அது. எனது மகள் அப்படின்னு சொல்லக்கூடாது, என் மகள். ஒரு ஊர் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஓர் ஊர். நாட்கள் அப்படில்ல, நாள்கள் தான். நாட்கள் அப்படின்னு எழுதக்கூடாது, ப்ளூரல் ஃபார்மில் நாள்கள். இத்தனை நாள்கள் நான் படித்தேன், இத்தனை நாட்கள். பெரும்பாலும் நாம் நாட்கள் அப்படின்னு தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நாட்கள் கிடையாது, நாள்கள். பொது வழி அல்ல, பொது வழி அன்று. சில அறிஞர் அப்படின்னு சொல்லக்கூடாது, அறிஞர் சிலர், சிலர் பின்னாடி தான் வரணும். அவன் அல்ல, அவன் அல்லன். அவள் அல்ல, அவள் அல்லல். அவர்கள் அல்ல, அவர்கள் அல்லர். அவை அன்று, அது அன்று, அது உரிமையானது. அப்போ அகுது உரிமையானது என்பது சரியான விடை. அது உரிமையானது அப்படின்னு எழுதக்கூடாது, அகுது உரிமையானது. யான் தாம் வந்தோம் பார்த்துருந்தோம், டேபிள் முன்னாடியே பார்த்துருந்தோம். யான் தாம் வராது, தான். யான் தான் வந்தேன், சிங்குலர் ஃபார்ம். நான் தாம் சென்றேன். நான் அப்படிங்கிறது தான், தாம் வராது, சிங்குலர். நான் தான் சென்றேன். நீர் தான் கொடுத்தீர், நீர் தாம் கொடுத்தீர். தான் அப்படிங்கிறதுங்க எப்படி வருதுன்னு பாருங்க, தாம். நீர் தான் கொடுத்தீர் இல்லை, நீர் தாம் கொடுத்தீர். நாம் தான் போவோம், நாம் தான் போவோம். நீர்தான் கொடுத்தீர், நீர் தாம் கொடுத்தீர். இந்த பக்கம் இருக்கக்கூடியதெல்லாம் தவறான வாக்கியம், இது எல்லாமே சரியான வாக்கியம். அவைதான் ஓடின, அவை தாம் ஓடின. இது சரியான வாக்கியம், தவறான வாக்கியம். அன்று அப்படிங்கிறது ஒருமை, அல்ல என்பது பன்மை. நான் கூறியது அது அன்று அப்படின்னு சொல்கிறல, ஒருமையில் அன்றுன்னு சொல்லணும், பன்மையில் நான் கூறியது அது அல்ல, பன்மை. தான் தாம், இப்போ நம்ம முன்னாடி சொன்னது தான் தான் தாம் அப்படிங்கிறது ஒருமை பன்மை வாக்கியங்கள். அடுத்ததாக வேற்றுமை உருபுகளை பிரித்து எழுதக்கூடாது. மெயினாக நம்ம பார்க்கக்கூடியது பாருங்கள், ஒரு வாக்கியங்கள் எழுதும்பொழுது அதுக்கு சரியான வாக்கியம் தவறான வாக்கியம் என்ன அப்படின்னு பார்க்குறோம். ஒரு கண்டிஷன் வேற்றுமை உருபுகள் அப்படிங்கிறது பார்த்துருப்போம் நம்ம இலக்கண குறிப்பில் கடந்த காணொலியிலலாம் பார்த்துருக்கோம். I, ஆல், கு, இன், அது, கண், இது எல்லாமே வேற்றுமை உருபுகள். இப்போ வேற்றுமை உருபுகளை பிரித்து எழுதுதல் கூடாது. இப்பணி முருகன் ஆல் செய்யப்பட்டது. 8 வேற்றுமை உருபுகள், 1க்கும் 8க்கும் வேற்றுமை உருபு கிடையாது. அப்போ மீதி இருக்கக்கூடியது என்ன? I, ஆல், கு, இன், அது, கண், இது எல்லாமே வேற்றுமை உருபுகள். இப்போ வேற்றுமை உருபுகள் இங்கே ஆள் வந்திருக்கா, அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது? முருகன் ஆல் செய்யப்பட்டது அப்படின்னு பிரித்து எழுதக்கூடாது, அது இப்படி தான் சேர்த்து எழுதணும், முருகனால் செய்யப்பட்டது. 2, தாய் ஓடு அறுசுவைப்போம். தாய் ஓடு தனியாக இருக்குல்ல, ஓடு அப்படிங்கிறது இதுதான் இது இலக்கண, சாரி மேலே என்ன சொல்லியிருந்தோம், வேற்றுமை உருபுக தான். அப்போ அதுவும் தனித்து வரக்கூடாது. தாய் கூட்டல் ஓடு தாயோடு சேர்த்து தான் எழுதணும். தாயோடு அறுசுவைப்போம், சரியான வாக்கியம். அடுத்ததாக இடைச்சொற்களை பிரித்தெழுதல் கூடாது. முதல்ல நம்ம சொன்னது வேற்றுமை உருபுகளை பிரித்தெழுதுதல் கூடாது. இப்போ இடைச்சொற்களை பிரித்தெழுதுதல் கூடாது. என்னென்ன இடைச்சொற்கள் எடுத்துக்காட்டு பார்க்குறோம். சான்றோரும் உண்டு கொள். பாருங்க, சான்றோரும் உண்டு கொள் பிரித்து எழுதக்கூடாது. இதுதான் இடைச்சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். இது தவறானது. அப்போ எப்படி எழுதணும்? உண்டுகொள் என்பது சரியானது. அடுத்ததாக உடம்படு மெய்களை பிரித்து எழுதுதல் கூடாது. உடம்படு மெய்கள் எது எது சொல்கிறோம் அப்படின்னா, மான்கள் நீர் குடித்தன. உடன்படு மெய் அப்படிங்கிறது என்ன? இதுதான். நீர் கூட்டல் குடித்தன, நீர் குடித்தன, இதை தான் உடம்படு மெய் அப்படின்னு சொல்கிறோம். நீர் குடித்தன தனித்தனியாக வரக்கூடாது. மான்கள் நீர் குடித்தன என்பது சரியானது. அடுத்ததாக பாய் குதிரை தனியாக பிரித்து எழுதக்கூடாது. பாய் குதிரை அப்படின்னா பாயும் குதிரையை குறிக்கக்கூடியது, தவறு. பாய் குதிரை சேர்த்து தான் எழுதணும். செந்தமிழ் அப்படின்னா என்ன? செம்மையான தமிழ் அப்படிங்கிறது. அப்போது இதுவும் சேர்த்து தான் எழுதணும், தவறானது. செந்தமிழ் சரியானது. அடுத்தது சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் இயற்றினர். சேர்த்து எழுதியிருக்காங்க பாருங்க இங்க. சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் இயற்றினர் அப்படி இல்லை, இதை நம்ம என்ன பண்ணணும்? பிரித்து தான் எழுதணும். இளங்கோவடிகள் இயற்றினர் என்பது சரியான விடை. இன்னும் கூடுதலாக பார்க்குறோம் அப்படின்னா, மன்னர் தன் குடிகளிடம் அன்பாய் இருப்பார். ஏற்கனவே சொன்ன டேபிளில் சொல்லியிருப்போம். என்ன மன்னர் அப்படிங்கிறது சிங்குலர், அந்த இடத்துல என்னென்னு வரணும்? தம் அப்படிங்கிறது தான் வரணும், தன் அப்படின்னு வரக்கூடாது. தம் குடிகளிடம் அன்பாய் இருப்பார். அடுத்ததாக ஆமைகள் வேகமாய் ஓடாது. ஓடா எதிர்மறை வரக்கூடியது. வேகமாய் ஓடாது அப்படின்னா அது எப்படி ஓடாதுன்னு எழுதக்கூடாது, ஓடா அப்படின்னு தான் எழுதுவோம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் பார்ப்போம், அதெல்லாம் இலக்கண குறிப்பில் அது போல் தான் எழுதுவோம். ஓடா. பிழை அப்படின்னா நான் கொடுத்த புத்தகம் இது அல்ல. அல்ல அப்படிங்கிறது ஒருமையை குறிக்கக்கூடியது அல்ல. திருத்தம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா அன்று, அன்று தான் ஒருமை. இதை செய்தவன் இவன் அல்ல. இது அல்ல அப்படிங்கிறது பன்மை, அதுக்கான ஒருமை என்ன? அல்லன். அல்லன் என்பது ஒருமை சொல்.
அடுத்ததாக பிழையில் ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று இருந்தது. இது ஏன் தவறுன்னு சொல்கிறோன்னா, ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று, ஒரு சிங்கம் ஒன்று அப்படின்னு வராது, சிங்கம் ஒன்று தான் இருந்தது, சிங்கம் ஒன்று இருந்தது. சரியான வாக்கியம் இதுதான். அடுத்தது பாலும் தேனும் கிடைத்தது. சிங்குலர் ஃபார்ம், ப்ளூரல் ஃபார்ம் தான் வரணும். ஏன் பால் தேன், பாலும் தேனும் கிடைத்தன. தமிழ்நாட்டு அணி போட்டியில் வென்றன. ப்ளூரல் ஃபார்ம், சிங்குலர் ஃபார்ம் என்ன வரணும்? வென்றது அப்படிதான் வரணும். திட்டங்கள் தீட்டப்பட்டது, ஒருமை. ஆனால் என்ன வரணும்? திட்டங்கள் அப்படின்னாலே பன்மை, அதுக்கான பன்மை சொல் தீட்டப்பட்டன. கந்தன் தேவியை மணந்தார். மணந்தார் அப்படிங்கிறது ப்ளூரல் ஃபார்ம், நம்ம சிங்குலர் ஃபார்ம் வேணும். கந்தன் அப்படிங்கிறது ஒருமை, மணந்தான் அதான் ஆண்பால், இப்போ மணந்தான். இன்னும் கூடுதல் உதாரணம் பார்க்குறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அணி போட்டியில் வென்றனர். 4 வாக்கியம் கொடுத்துருக்கோம், அதில் எது சரியானது அப்படின்னு எழுதுகிறோம். தமிழ்நாடு அணி போட்டியில் வென்றார்கள், வென்றனர். தமிழ்நாடு வந்து என்னது? ஒரு அஃறிணை. இங்கே வரக்கூடியதெல்லாம் உயர்திணையில் வரக்கூடியது. வென்றனர், வென்றார்கள் அப்படின்னு வருது. இப்போ தமிழ்நாடு அணி போட்டியில் வென்றது, தமிழ்நாடு அணி போட்டியில் வென்றன, சிங்குலர் தான். அஃறிணையிலையும் சிங்குலர் வென்றது. இ சரியான விடை. அடுத்ததாக நேரடியாக ஒருமைப்பன்மை வினா, அதற்கான விடை. குயில் மயில் ஒன்றாய் இருந்தன. அப்போ என்ன வரணுங்க? எண்ணுமையில் வரும். குயில் மயில் உம்மை தொகை. எண்ணுமையில் சொல்லும்போது குயிலும் மயிலும் ஒன்றாய் இருந்தன. அடுத்ததாக தோட்டத்தில் மாடுகள் மேய்கிறது. என்ன வருங்க? தோட்டத்தில் மாடுகள் மேய்கின்றன. அன்று பார்த்த பெண் அவள் அல்ல. அன்று பார்த்த பெண் அவள் அல்ல. அப்போ என்ன வரும்? அன்று பார்த்த அல்லல், சிங்குலர் அப்படிங்கும்போது அல்லல். அடுத்தது தமிழ்நாட்டு அணி போட்டியில் வென்றன. வென்றன ப்ளூரல் ஃபார்ம் என்னது? சிங்குலர் தான் வரணும், வென்றது. ஐந்தாண்டு திட்டங்கள் ஏற்க பெற்றது. திட்டங்கள் அப்படிங்கிறது பன்மை, அப்போ பெற்றன என்ன தான் வரணும், இது சிங்குலர் ஃபார்ம். மரத்தில் பழங்கள் பழுத்தன. மரத்தில் மரங்களில், மரத்தில் அப்படிங்கிறது சிங்குலர், பழங்கள் அப்படிங்கிறது ஒரு மரத்தில் பல பழங்கள் இருக்கும். ஆனால் மரமே எப்படி இருக்கணும்னு சொல்கிறாங்க? ப்ளூரல் ஃபார்மில் இருக்கும். ஒரு மரம் அப்படின்னா அந்த மரத்தில் பல பழங்கள் இருக்கலாம், பழங்கள் எல்லாமே பழுத்தன. ஆனால் விடையில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா மரங்களில். இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு தெரியல. ஏன் அப்படின்னா மரம் அப்படிங்கிறது ஒரு மரம் ஒரு பழத்தை வச்சுருந்ததுன்னா சொல்கிறது சரியாக இருக்கும். ஆனால் ஒரு மரம் பல பழங்களை பழுக்கக்கூடியது. ஆனால் இங்கே மரங்களில் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மரங்களில் பழங்கள் பழுத்தன. அடுத்ததாக சில வீரர்கள் கீழே விழுந்தனர். அப்போ வீரர்கள் சிலர் கீழே விழுந்தனர். பாருங்கள், வார்த்தையே மாற்றணும். சில வீரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த பல சில அப்படின்னு வரும்போது முன்னாடி நம்ம பயன்படுத்தக்கூடாது, பின்னாடி தான் பயன்படுத்துகிறோம். வீரர்கள் சிலர் கீழே விழுந்தனர். பள்ளியில் குழந்தைகள் பாடம் படிக்கிறார்கள். பள்ளியில் குழந்தைகள் பாடங்களை படிக்கிறார்கள். பாடம் படிக்கிறார்கள் இல்லை, பாடம் படிக்கிறார்கள் இல்லை, பாடங்களை படிக்கிறார்கள். இதுதான் அந்த வேற்றுமை உருபுகள். பாடம், குடம், குடத்தை சொல்கிறது போல் பாடம், பாடங்களை படிக்கிறார்கள். அடுத்தது குதிரை வேகமாக ஓடின. குதிரை வேகமாக ஓடின அப்படிங்கிறது ப்ளூரல் ஃபார்ம். அப்போ என்ன இருக்கும்? இங்கேயும் ப்ளூரல் ஃபார்மில் வரணும். குதிரைகள் வேகமாக ஓடின. முருகன் கவிதை எழுதுகிறார். முருகன் கவிதை எழுதுகிறான். பாருங்க, எழுதுகிறான் சிங்குலர் உயர்திணை, எழுதுகிறான். அடுத்ததாக அணை உடைகின்றன. அணை அப்படிங்கிறது என்னது? சிங்குலர். உடைகின்றன ப்ளூரல். அப்போ என்ன பண்ணுவோம்? ஒன்று அணை உடைகின்றது எழுதலாம், இல்லை அணைகள் உடைந்தன. மான்கள் காட்டில் மேய்ந்தது. மான்கள் ப்ளூரல் ஃபார்ம், மேய்ந்தது சிங்குலர் ஃபார்ம். அப்போ இங்கே மான் மேய்ந்தது அப்படின்னு போடலாம். ஆனால் மான்கள்னு போட்டோம் அப்படின்னா மேய்ந்தன. புலிகள் வந்தது, எருதுகள் ஓடியது. புலி வந்தது, ஒன்று புலிகள் வந்தன அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ புலி வந்தது, எருதுகள் ஓடின. தமிழர் திரைக்கடல் ஓடி திரவியம் தேடினார். தமிழர் திரைக்கடல் ஓடி திரவியம் தேடினார். நார் அப்படிங்கிறது தான் சொல்கிறோம். தேடினார் சிங்குலர், தேடினார். அவர் பாடினார், அவர் ஓடினார் அப்படிங்கிறது ஒரு உயர்திணை ஒருமை ஆண்பால். தேடினார் அப்படிங்கிறது இருபாலரையும் சில நேரங்களில் குறிக்கும். தேடினான், தேடினாள், தேடினார். மரியாதை நிமித்தமாக தேடினார் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்ததாக கோயிலில் திருமுழுக்கும் கூட்டு வழிபாடும் நடந்தது. அப்போ நடந்தன. ஏற்கனவே இதே போல ஒரு வார்த்தைகள் சொல்லியிருந்தோம். உம்மை தொகை எண்ணுமையாக வரும். திருமுழுக்கும் கூட்டு வழிபாடும் நடந்தது, நடந்தன அப்படின்னு வரணும், நடந்தன.
இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒருமை பன்மை பிழைகள் பார்த்துருந்தோம். அடுத்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கக்கூடியது அந்த பிழை திருத்தத்தில் மரபு பிழைகள் அப்படிங்கிறத நம்ம அடுத்த காணொளியில் பார்க்கலாம். இப்போ இதன் பிறகு நாம் சிலபஸ் வைஸ் கையில் வச்சுக்கோங்க. சிலபஸில் இருக்கக்கூடியது நம்ம தெளிவாக எவ்வளோ கண்டென்ட் வேணாலும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வினாக்கள் கிட்டத்தட்ட ஒரு 80 வினாக்கள் பாடப்புத்தகத்தில் இருந்திருக்கும். மீதி வினாக்கள் பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரலாக நம்மளை யோசிக்கிற அளவுக்கு தான் மீதம் இல்லை, 20 முதல் 30 வினாக்கள் கூட அப்படி இருக்கலாம். அதனால் அது வேணும் அப்படின்னா நாம் கூடுதலாக எவ்வளவு தகவல் வேணாலும் தெரிஞ்சுக்கிறோம். நம்முடைய இந்த TNPSC Group 4 preparation கூட 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகளையும் சைடு பை சைடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதற்கான தனி பிளேலிஸ்ட்டும் நம்ம கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். இது வரைக்கும் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடநூல்கள் நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்த நாட்களில் 9, 10, 11, 12 ஆகிய வகுப்புகளுடைய தமிழ் பாடநூல்களையும் நாம் போடுறோம். அந்த தமிழ் பாடநூலானது வெறுமனே வெறும் டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும் இல்லை, எல்லாமே தெரிஞ்சது தான். தமிழ் தகுதி தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு, இது எல்லாமே இப்போ ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் 1 பேப்பர் 2 விரைவில் வர இருக்குது. அதுக்கு எல்லாமே எல்லா டெக்ஸ்ட் புக்குமே நம்ம படிச்சாகணும். அதுக்காக நாம் டிஎன்பிஎஸ்சிக்கும் பயன்படும், ஆசிரியர் தகுதி தேர்வுக்கும் பயன்படும், தமிழ் தகுதி தேர்வுக்கும் பயன்படும் அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்ததாக ஆப்டிடியூடு, கரண்ட் அஃபேர்ஸ், ஜிகேவுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்துச்சு அப்படின்னா நாம் இன்னும் எவ்வளோ கிளாஸஸ் வேணாலும் எவ்வளோ மெட்டீரியல் வேணாலும் ரெடி பண்ணி நம்முடைய தேர்வர்களுக்கு தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். இணைந்திடுங்கள் நம்முடைய யூடியூப் சேனலில். நன்றி, வணக்கம்.